ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுழியம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் இந்த சுழியத்துக்கு நம்ம மேல் மாவில் சோடா சேர்க்க போகிறது கிடையாது. அதே மாதிரி எண்ணெயில் பொரிக்காமல் சுழியம் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நம்ம இன்றைக்கி எண்ணெயில் பொரிச்சும் செய்ய போகிறோம், எண்ணெயில் பொரிக்காமலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுழியத்துக்கு நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு டீ டம்ளர் அளவுக்கு தான் பருப்பு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு டம்ளரோ அல்லது கப்பளவோ எடுத்துக்கோங்க. அதால் ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவி குக்கரில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டு, இப்போ நான் இந்த டம்ளரில் பருப்பு எடுத்தேன்னா அதே டம்ளரால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி விசில் போட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம அஞ்சு விசில் வச்சு எடுக்கும்போது நம்ம விட்ட தண்ணியும் சரியாக இருக்கும், அதே சமயம் பருப்பும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியாலேயோ அல்லது மேஷர் வச்சோ மசிச்சுக்குங்க. அதே மாதிரி மசிக்கும் போது ரொம்ப மழை மழைன்னு மசிக்க தேவையில்லை, கொஞ்சம் அங்கங்கே ஒரு ஒரு பருப்பு இருக்கிற மாதிரி மசிச்சு விட்டுக்குங்க. அப்போ தான் பூரணம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூரணம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா ஒரு மூணு நாள் வரைக்கும் கூட வச்சுருக்கலாங்க. நீங்கள் முடிச்சிடலாம். இப்போ அந்த கடலைப்பருப்பு ரெடி ஆகிடுத்து. அதுக்கு வெல்லம் கரைக்க போகிறோம். இப்போ எந்த டம்ளரை நம்ம கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதுக்கு ஒரு டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் வரைக்கும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு டம்ளர் சேர்த்திங்கன்னா மிதமான இனிப்பில் இருக்கும். ஒன்றரை டம்ளர் சேர்த்திங்கன்னா நல்லா ச தித்திப்பு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சுருக்க கடலை பருப்பில் இந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துட்டோம். இப்போ தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா அழுத்தி தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் நீங்கள் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாங்க. இது பிகினர்ஸ்க்கெலாம் அளவு சரியாக இருக்கணுன்றதுனால நான் எல்லாமே அளவில் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பும் கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வந்து தண் கொல கொலான்னு இருக்கு இல்லைங்களா, இது நல்லா வந்து ஒரு அல்வா பதம் வரணும். ரொம்ப கெட்டி ஆகிற வரைக்கும் நம்ம பர்ஃபிக்கெலாம் கலர மாதிரி கலர வேண்டாம். ஒரு அல்வா பதம் வந்ததுமே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகவே ஆகும், நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இந்த பதம் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டம்ளரால் தான் எடுத்தேங்க. இதில் ரொம்ப பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு உருண்டை கிட்ட வந்தது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு டம்ளரோ அல்லது கப்போ எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா அளவுகளுமே இதுக்கு நம்ம மேல் மாவும் பார்த்தீங்கன்னா அளவில் தான் எடுக்க போகிறோம். அதனால் மேல் மாவும் அதிகமாக இருக்காது. இந்த உருண்டைகளும் அதில் புரட்டி எடுக்கிற மாவும் பார்த்திங்கன்னா சரியான அளவில் இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்காக அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். உங்களுக்கு முழுக்க முழுக்க மைதா சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் பாதி டம்ளர் மைதாவும் பாதி டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இந்த இட்லி மாவு சேர்க்கும் போது நம்ம சோடா உப்பு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது நீங்கள் சுட்ட உடனே பார்த்தீங்கன்னா நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்ச நாழி ஆனாலுமே உங்களுக்கு அந்த சவ்வு மாதிரி ஆகாது, நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு சுழியம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா தோசை மாவு பதம் இருக்கும்போது தான் அந்த உருண்டையில் நல்லா ஒட்டி பிடிக்கும். ரொம்ப அதிகமாக மாவு இல்லாமலும் இருக்கும். இப்போ மாவு கரைச்சாச்சு, நம்மளோட உருண்டைகளும் ரெடியாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பதம் இருக்கணும். இப்போ இதில் நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் கரெக்டான சாஃப்டான ஒரு பால் பதத்தில் இருக்கும், ரொம்ப கல் மாதிரி இருக்காது. இப்போ இதை எடுத்து நம்ம அந்த மாவில் போட்டுட்டு எல்லா பக்கமும் பெரட்டி, ரொம்ப கையில் மாவு இல்லாமல் அந்த ஓரத்தில் மா அந்த பாத்திரத்தோட வலும்பில் தட்டிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த மேல் மாவு பூந்தி மாதிரி பொரியாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அடுப்பை வந்து இந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம மாவில் டிப் பண்ணி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இது போட்ட உடனே நீங்கள் கரண்டி வச்சு கலந்திங்கன்னா அந்த மாவு பிஞ்சிட்டு உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வெளியே வரும். அதனால் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நல்லா திருப்பி போட்டிங்கன்னா மாவு மேல் மாவு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நமக்கு அந்த உள்ளே இருக்கிற பூரணம் வெளியே வராமல் இருக்குது பாருங்கள். இது பார்க்கும்போதே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது ரொம்ப நாழி நம்ம வச்சுருந்தாலுமே அந்த சவ்வு மாதிரிலாம் ஆகாது. நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவே இருக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் ஆறி சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ எண்ணெயில் பொரிக்கிறத இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாத்தி எண்ணெயில் கொஞ்சம் கூட அந்த பூரணம் வெளியே வரல பாருங்கள். இப்போ உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குழிப்பணியார சட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் கொஞ்சம் வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் எண்ணெயில் பொரிச்சு கொடுக்க வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இதுக்கு மொத்தமாகவே பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தாலே போதும். தடவிட்டு இதில் நம்ம எப்படி எண்ணெயில் வந்து டிப் பண்ணி போ போ எண்ணெயில் போடுறதுக்கு மாவில் டிப் பண்ணி போடுவோமோ அதே மாதிரி மாவில் டிப் பண்ணிவிட்டு இதில் ஒன்று ஒன்றா வச்சிடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டிங்கன்னா எண்ணெயில் பொரிச்ச மாதிரியே நல்லா மேலே ஏர் கிறிஸ்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இது ஒரு ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ பிகினர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு எண்ணெயை பொரிச்சா வெளியில் பூரணம் வெளியே வருது அப்படின்றவங்களாம் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இப்போ இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் பொரிச்சும் சுழியம் ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எண்ணெயில் பொரிக்காமலும் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.